இன்னைக்கு தமிழ் சினிமாவுக்கு வந்து ஒரு ஒரு சின்ன இரண்ட காலம் ஏற்பட்டு இருக்கிறது ஏன்னா இன்னைக்கு சோசியல் மீடியா யூடியூப் சேனல்ஸ் தான் தமிழ் சினிமாவுடைய வெற்றி தோல்வியே தீர்மானிக்கிறது எத்தனை யூடியூப் சேனல்கள் இந்த படத்துக்கு எதிராக நின்றாலும் இந்த படத்தினுடைய வெற்றியை எவனாலையும் தடுக்க முடியாது ஏன்னா சாட்டை இந்த படத்துக்கு கூட நிற்கும் இந்த சாட்டைங்கிற படத்தை பார்த்த என் யூடியூப் சேனலுக்கு சாட்டைங்கிற பேரே வச்சேன் இப்போ சாட்டைங்க போட்டு அவங்க படம் வராது என் படம் தான் வரும் நான் ஓவர்டேக் பண்ணி போயிட்டேன் நல்லார் ஒருவர் உடனே அவர் பற்றி எல்லோருக்கும் பெய்யும் மழைன்னு சொல்லுவாங்க ஒருத்த இருந்தாலே மழை பெய்யும்னா ஒட்டுமொத்த மேடையும் நல்லவர்களா அமர்ந்திருக்காங்க அப்படின்னா எவ்வளவு மழை பெய்யும் பாத்துக்கோங்க ராமநாதபுரத்துல பெய்யிற மழை சென்னைக்கு நாளைக்கு வர வாய்ப்பு இருக்கு ஏன் நல்லவன்னு சொல்றேன் அப்படின்னா ஒவ்வொரு படைப்பாளிக்கும் வந்து ஒரு சமூக நோக்கம் இருக்கணும் சமூக நோக்கம் இல்லாதவர்கள் படைப்பாளியா இருக்க முடியாது சமூகத்தில் நடக்கக்கூடிய அவலங்களை ஏதோ ஒரு வடிவத்துல அதே மக்களுக்கு கடத்தணும் அப்படி கடத்தக்கூடியவர் தான் தயாரிப்பாளரக்கூடிய மரியாதை கோரிய அண்ணன் ஆஹ் சுரேஷ் காமாட்சி அவர்கள் எத்தனையோ இடையூறுகள் அவர் வந்து அவருடைய கருத்தியல் சார்பாக அவர் இந்த களத்தில் நிற்பதற்கு எத்தனை இடையூர்கள் உண்டு அந்த இடையூர்களும் தாண்டி தன்னுடைய கருத்தியலில் உறுதியாக நின்று கொண்டு தயாரிப்புகளை செய்யக்கூடியவர் அதே போல இந்த படத்தினுடைய கதை வசனம் இசை எல்லாவற்றையும் உருவாக்கியிருக்கிற இந்த படத்தினுடைய உண்மையான நாயகனாக இருக்கக்கூடிய மரியாதைக்குரிய அண்ணன் தம்பி ராமையா அவர்கள் இருந்து பாராட்டுதுன்னு சொல்லுவாங்க சில பேர் உள்ளுக்குள்ளே ஒன்று வச்சுக்கிட்டேன் வெளியே நீ எல்லாம் நல்லா வரணும் தம்பி நல்லா வரவேடா வந்துருவ விட்டுருவனா அப்படிங்கிற மாதிரி பேசுவாங்க ஆனா உண்மையிலே மனத்துக்கன் மாசிலநாதன் அனத்துக்கன் ஆதர நீரபிர அப்படிங்கிற மாதிரி உள்ள ஒண்ணு வைத்து வெளியே ஒண்ணு பேசாம எல்லோரிடத்திலும் வெளிப்படை தன்மையோடு பாராட்டக்கூடிய அவர் அளவுக்கு பாராட்டுற மனுஷன் எனக்கு தெரிஞ்சு என் வாழ்நாள் நான் பார்த்தது இல்லை அப்படி பாராட்டுவாரு உண்மையிலே அவரு நமக்குள்ள திறமை இருக்கா அப்படிங்கறத அண்ணன் தம்பிராமையா அவர்கள் பாராட்டும் போதுதான் தெரிய வரும் அப்படி நல்ல ஆற்றல்களை எல்லாம் வெளிப்படுத்தணும் நல்ல ஆற்றங்களை பயன்படுத்தக்கூடிய ஒரு ஆகச்சிறந்த படைப்பாளி அப்படிதான் வழக்கு எனக்கு தொடர்ச்சிய வழக்கு போட்டு ஒவ்வொரு நீதிபதியும் எனக்கு ஜாமீன் கொடுக்காம உழுதுக்கு போட்டாங்க எத்தனை நீதிபதி உனக்கு ஜாமீன் கொடுக்காம இருந்திருப்பான் நீயே இந்த நீதிபட இந்த படத்துல நீதிபதியா நடிச்சு ஜாமீன் கொடுக்காத உழுதுக்கு போடு அப்படின்னு சொல்லி எனக்கு நீதிபதி கதாபாத்திரம் கொடுத்தாரு அதை சொல்லிதான் கொடுத்தாரு அதை கொடுப்பதற்கு அவர் மட்டும் காரணம் இல்ல அவருடைய அன்பு மகன் அவர் நினைத்ததெல்லாம் அந்த அவர் இதுவரைக்கும் நடந்திருக்கு அவர் நினைச்சதெல்லாம் நடந்திருக்கு அப்படித்தான் எங்களுடைய ஆக்ஷன் கிங் அர்ஜுனருடைய அன்பு மகளை அவர் கரம் பிடிச்சாரு நினைச்சதாக நடந்துச்சு அதே போல இந்த படத்தில் என்ன நோக்கத்திற்காக இந்த படத்தை எடுத்தாரோ கேரக்டர் பொதுவாக சொல்லுவாங்க நம்மளும் நிறைய இயக்குநர்களை வந்து படப்பிடிப்பு தலைகளில் பார்த்துருக்கோம் பரபரப்பாக இருப்பாங்க அப்படி கூலா சாஃப்ட்டா இப்படி ஒரு இயக்குனர் தமிழ் சினிமாவில் இதுக்கு வாய்ப்பு கிடையாது அவர் கோவப்பட்டு நான் பார்த்தேன் நான் இருந்ததோ ஒரு அஞ்சாறு நாள் தான் படத்துக்கு படப்பிடிப்புக்கு போனேன் அந்த ஐந்து நாட்கள் பார்த்து கூட சின்ன கோவம் கூட ஒரு முகத்துல பார்த்து சிரித்து கொண்டே ரொம்ப மென்மையான ஒரு இயக்குனர் தமிழ் சினிமாவுக்கு கிடைத்திருக்காரு தமிழ் சினிமா தவிர்க்க முடியாத இயக்குநராக மரியாதைக்குரிய தம்பி உமாபதி வருவார் என்பது எந்த மாற்றம் கருத்து கிடையாது இன்னைக்கு தமிழ் சினிமாவுக்கு வந்து ஒரு சின்ன இரண்ட காலம் ஏற்பட்டிருக்கிறது ஏன்னா இன்னைக்கு சோசியல் மீடியா யூடியூப் சேனல்ஸ் தான் தமிழ் சினிமாவுடைய வெற்றி தோல்வியே தீர்மானிக்கிறது எத்தனை யூடியூப் சேனல்கள் இந்த படத்துக்கு எதிராக நின்றாலும் இந்த படத்தினுடைய வெற்றியை எவனாலையும் தடுக்க முடியாது சாட்டை இந்த படத்துக்கு கூட நிற்கும் தம்பி அமைப்பாரு சாட்டை எடுத்து தயாரிப்பை நிகழ்த்துகிற அண்ணன் சுரேஷ் காமாஜி இருப்பாரு எல்லா சாட்டையும் நிற்கும் ஒரு சின்ன செய்தியை மட்டும் சொல்ல விரும்புகிறேன் நான் வந்து ஒரு துறைமுருகன் அப்படின்னு ஒரு பேர் தான் என் பேரு ஆனா எனக்கு முன்னாடி ஒரு அடைமொழி உருவாகி இன்னைக்கு தமிழ்நாட்டில் ஒரு பதிமூணு வழக்கில் என் பேர் சாட்டை துறைமுன்னு இருக்கு அதே போல யூடியூப் சேனல் தேர்ந்தா சாட்டைன்னு ஒரு ரெண்டாயிரம் வீடியோ வருது கூகுளில் போனால் சாட்டை அப்படிங்கிற பேர் வருது அந்த சாட்டை அப்படிங்கிற பெயர் எனக்கு கிடைத்ததற்கு முக்கியமான காரணம் முதல் காரணம் அண்ணன் சசிக் அண்ணன் சமுத்திரகனி அவர்களும் அண்ணன் தம்பிராமி அவர்களும் தான் இந்த ரெண்டு பேருடைய இன்ஸ்பிரேஷன்ல வந்த நடித்து வந்த அந்த சாட்டைங்கிற படத்தை பார்த்த பிறந்தான் என் யூடியூப் சேனலுக்கு சாட்டைங்கிற பெயரை வச்சேன் இப்போ சாட்டைன்னு போட்டு அவங்க படம் வராது என் படம் தான் வரும் நான் ஓவட்ட கூட்டி போயிட்டேன் நிறைய ஒரு தொடர்பு உண்டு அவர்களும் வந்து மனசுக்குள்ள வச்சுட்டு வெளியே பேசக்கூடிய நபர் கிடையாது ரொம்ப தன்மையோடு இருக்கக்கூடிய நபர்கள் அப்படியெல்லாம் ஒரு இப்படி உள்ள கலைஞர்கள் படைப்பாளிகள் தமிழ் சினிமாவுக்கும் தமிழ் சமூகத்துக்கும் கிடைப்பதை அறிவு அப்படிப்பட்ட ஒன்று கூடி தயாரித்திருக்கிற ஒரு படம் இந்த படத்துல ரெண்டு பாட்டு பார்த்தோம் ஒண்ணு வந்து நம்மளுடைய உடலை நடுங்க வைத்தது இன்னொன்னு உள்ளத்தை நடுங்க வைத்தது ரெண்டு பாட்டுமே அதே போல இந்த படமும் உடலையும் உள்ளத்தையும் நடுங்க வைக்கும் தமிழ் சமூகத்துல இந்த படம் சின்ன அதிர்வுகளை நிச்சயம் ஏற்படுத்தும் இந்த படத்துல எனக்கு வாய்ப்பு வழங்கிய மரியாதைக்குரிய அண்ணன் தம்பிராமை அவர்களுக்கும் அவருடைய அன்பு மகன் உமாபதி அவர்களுக்கும் தயாரிப்பாளர் சுரேஷ் காமாட்சி அவர்களுக்கும் என்னுடைய நன்றியும் இந்த படம் வெற்றி பெற என்னுடைய வாழ்த்துக்களும்